நான் அவளை தங்கமா எப்படி வச்சிருந்தேனே.
மனைவியின் நடத்தையில சந்தேகம் அடைஞ்ச கணவர், ஆத்திரத்துல கணவர் செஞ்ச வெறி செயல். தூங்கிக் கொண்டிருந்த மனைவிய கணவனே கொலை செய்ததா சொல்லப்படும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. துணை ராணுவ வீரரை போலீசார் தேடிட்டு வராங்க. என்ன நடந்தது விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பக்கத்தில் இருக்கக்கூடிய தளவாய்புரம் கிராமத்தை சேர்ந்தவர் தமிழ்ச்செல்வன். இவரு மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படையில வேலை செஞ்சுட்டு வராரு. இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த உமா மகேஸ்வரிக்கும் கடந்த பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணம் நடந்ததா கூறப்படுது. இந்த தம்பதிக்கு மகன் மகள் இருக்காங்க. இந்த நிலையில தான் தமிழ்ச்செல்வனுக்கு மனைவி உமா மகேஸ்வரியுடைய நடத்தையில சந்தேகம் ஏற்பட்டதா கூறப்படுது. இதன் காரணமா மனைவி கிட்ட இது தொடர்பா தமிழ்ச்செல்வன் தகராறுல ஈடுபட்டுட்டு வந்ததா சொல்லப்படக்கூடிய நிலையில தான் இந்த தகராறு நாளடைவுல மிகப்பெரிய பிரச்சனையா மாறி அந்த பிரச்சனை இப்போ உமா மகேஸ்வருடைய இறப்புக்கு காரணமாகியிருக்கு. கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு நள்ளிரவு தமிழ்ச்செல்வன் தன்னுடைய வீட்டுக்கு வந்ததாகவும் அங்க மனைவி உமா மகேஸ்வரி உறங்கிட்டு இருந்ததாகவும் சொல்லப்படுது. தூங்கிட்டு இருந்த உமா மகேஸ்வரிய கணவன் தமிழ்ச்செல்வன் கொலை செஞ்சுட்டு அங்கிருந்து தப்பிச்சு போனதா கூறப்படுது. தகவல் அறிஞ்சு சம்பவ இடத்துக்கு வந்த ஏரல் காவல் நிலைய போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் இது தொடர்பா வழக்கு பதிவு செஞ்சு தமிழ்ச்செல்வனை தேடிட்டு வராங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to oneindia and never miss an update.